ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா கழிவுநீர் தொட்டி எங்கெல்லாம் வரலாம், எங்கெல்லாம் வரக்கூடாது, அது ரொம்பவே முக்கியம். எப்படி சம் வெல் ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியமோ, இந்த இடத்துல தான் வரணும்ன்றது ஒரு விதி இருக்கோ, அது போல கழிவுநீர் தொட்டி இங்கே தான் வரணும் அப்படின்றதுல பெரிய விதியே இருக்கு. எங்க தென்மேற்கு மூலையில கழிவுநீர் தொட்டி வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் வரக்கூடாது. ஏன்னா மேல்நிலை நீர் தொட்டி நீர்நிலைகளே வந்து கீழ்நிலை நீர்நிலைகள் வரக்கூடாதுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஏற்கனவே பழைய வீடியோக்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால மேல்நிலை நீர்த்தொட்டி அப்படிதான், அது மட்டும்தான் அங்கே வரலாம். கீழ்நிலை கழிவுநீர் தொட்டி, கழிவுநீர் சார்ந்த விஷயங்கள் நைருதியில வரக்கூடாது. முக்கியமா ஈசானியத்திலும் நைருதியிலும் கழிவுநீர் தேக்கங்களோ கழிவுநீர் தொட்டிகளோ கழிவு நீர்கள் வெளியேறுவதோ இருந்தா குடும்பம் ரொம்பவே சிக்கலான பாதையில போறதா அர்த்தம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா கையாளுங்க. நன்றி.